இந்த நாட்டுக்கு இதுவரையில் நடந்த விஷயத்தை திட்ட தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லட்டா? சுத்த தமிழில் தெளிவாக எல்லாருக்கும் விளங்குற மாதிரி இருக்கு. எந்த ஒரு படிப்பறிவும் இல்லாத ஸ்கூலுக்கே போகாத ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னால், ரைட், ஒரு அழகான புள்ள இருக்குது, ஒரு அழகான பொம்பளை புள்ள இருக்குது, ரைட். அப்போ இந்த பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க ஒரு ஆம்பளைய. இவன் ஒரு உருப்படி இல்லாதவன், எந்த ஒரு வேலையும் சரியாக செய்யாதவன். அந்த பிள்ளையோட அம்மா அப்பா எதுவும் தெரியாமல் இவனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க இந்த குடிகாரனுக்கு. இவனுக்கு தோட்டந்துறவுகள், வாகனம் என நிறைய சீதனமாக கிடைக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து 3 புள்ளையில பெற்றுக்கொள்கிறாங்க. ஒரு பொம்பளை புள்ள, 2 ஆம்பளை புள்ளன்னு வச்சுக்கொள்வோம். இது முதலாவது புள்ள, இது ரெண்டாவது புள்ள, இது மூன்றாவது புள்ள. இவன்ட இந்த உருப்படி இல்லாத தனத்தால் இவன் திருப்பி இன்னும் ஒரு பொம்பளையோட கனெக்ஷனை வச்சுக்கொள்கிறான். அந்த கனெக்ஷனால் அவனுக்கு இன்னும் 2 புள்ள கிடைக்கிது. ஒரு பொம்பளை புள்ள, ஒரு ஆம்பளை புள்ளன்னு சொல்லி வச்சுக்கொள்வோமே. இப்போ சொல்லுங்களேன், இந்த உம்மா, ரைட், இந்த உமாக்கு 3 புள்ளைகள் இருக்கிறாங்க, சும்மா வச்சுக்கொள்வோமே. ஒன்று இது நான், சரி, இது நான், 2 இது உங்களோட பேரண்ட்ஸ்ன்னு வச்சுக்கொள்வோம், உங்களோட அம்மா அல்லது அப்பான்னு வச்சுக்கொள்வோம். மூன்றாவது வந்து இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற 19 வயசு நீங்கன்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். எங்களோட அப்பா வந்து உருப்படி இல்லாதவன். இப்போ அப்பா என்ன செய்கிறாருன்னு சொன்னால், என் உம்மாட தோட்டந்தரவுகள் எல்லாம் விற்கிறான். அது அப்படியே அதை ரெண்டாவது கள்ள பொம்பளைக்கு செலவழிக்கிறார். அந்த பொம்பளைக்கும் பொம்பளையோட புள்ளைகளுக்கும் செலவழிக்கிறான். ஆனால் அம்மா இதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருக்கிறா. ஆனால் உமாக்கு இப்போ தோட்டந்தொரவுகளும் இல்லை, இருக்கிற வாகனமும் இல்லை, எல்லாத்தையும் விற்று போட்டு இவன் செலவழிக்கிறான் வந்து இந்த அந்த ரெண்டாவது பொம்பளைக்காக வேண்டி. இந்த அம்மா இன்னும் பொறுமையாக ஏமாந்து கொண்டே இருக்கிறா. இப்போ ரெண்டாவது பொம்பளை சொல்கிறா, நீ கொண்டாந்த காசு பணம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ இது எங்களுக்கு போதாது. ஆனால் இவங்க இப்போ பெரிய சல்லிக்காராக்களா இருக்கிறாங்க. தோட்டந்தரவுகள் இருக்குது, வெளிநாட்டில் ஊடுகள் இருக்குது, சொத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லி பெரிய லெவலில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த முதலாவது உம்மாவும் பிள்ளைகளும் பூச்சியத்தில் இருக்கிறாங்க, ஒன்றுமே இல்லை. நான் இன்னும் அம்மா வந்து அப்பாவை நம்பிக்கொண்டு இருக்கிறார். இவன் என்ன செய்யறான், இப்போ உம்மாட பேர்ல கடனும் வாங்குறான். சொல்லுவோம் 5000 ரூபா கடன் வாங்குறான். சரியா, வங்கியில் இருந்து 5000 ரூபா கடன் வாங்கி அதில் 50 ரூபாய்க்கு இந்த புள்ளைகள் 3 பேருக்கும் சாக்லேட் 3 வாங்கி கொடுத்துட்டு மிச்சமுள்ள காசு ஃபுல்லாக 4950 ரூபாய் இந்த கள்ள பொண்டாட்டிக்கும் அவன் குடும்பத்துக்கும் செலவழிக்கிறான். இப்போ வர வர கடன் தொகை கூடிக்கிட்டு போகுது. 5000 ரூபா எடுக்கிறான், திருப்பி இன்னொரு 5000 ரூபா எடுக்கிறான். இப்போ நாங்கள் 3 பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு வாரோம். வந்து எங்களுக்கு இப்போ இந்த உண்மையான நிலவரம் என்னன்னு சொல்லி விளங்குது. இந்த பேருக்கு இருக்கிற அப்பா என்ன தேவையில்லாத வேலைகளை செய்கிறான்றது எங்களுக்கு திட்ட தெளிவாக விளங்குது. அம்மா உண்மையிலே பாவம். என்னன்னு சொன்னால், நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ற நேரம் எங்களுக்கு விளங்குது.
ரைட், இதை விளங்கின பிள்ளைகள் 3 பேரும் சொல்கிறாங்க, இது சரிப்பட்டு வர விஷயம் இல்லை, நாங்கள் அப்பாவை டிவோர்ஸ் பண்ணணும், டிவோர்ஸ் பண்ண இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பூச்சியத்துக்கு கீழே மைனஸில் போய் விழுந்துருவோம்னு சொல்லி அம்மா கிட்ட பிள்ளைகள் விளக்கமாக சொல்கிறாங்க.
இப்போ உம்மோட பேரில் கடன் வாங்கி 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 பெரிய வசதியோடு இருந்த தோட்டந்தொரவுகளோட வாகனங்களோட இருந்த அம்மாட காசு கையில் இப்போ காசும் இல்லை, எதுவுமே இல்லை, ஃபுல்லாகவே ஜீரோ ஆகிட்டா.
என்னன்னு சொன்னால், இவ கூலி வீட்டில் இருக்கிறா, எப்படி சரி விவசாயம் செஞ்சு கொண்டு 1000 ரூபா மாதத்துக்கு சேர்த்துறா. சரியா? இப்போ கூலி 50 ரூபா கூலி வீட்டுக்கு கொடுக்குறா. இப்போ கடன் வாங்கினதால கடனுக்கு 500 ரூபா வட்டி கட்டுறா. இப்போ தண்ணி பில் 100 ரூபா வருது, கரண்ட் பில் எல்லாம் சேர்த்து 100 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க. மொத்தமாக இப்போ கடைசியில் இந்த சம்பாதிக்கிற காசில் 350 ரூபா தான் மிஞ்சுது. இந்த காசை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே சின்ன புள்ள, நீங்கள் 19 வயசு சொல்கிறீங்க, உம்மா எனக்கு இன்றைக்கு சிக்கனோட சோறு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குதுன்னு சொல்லி. இப்போ அம்மா சொல்கிறா, சிக்கனோட சோறு சாப்பிடல, எனக்கு இருக்கிறது 350 ரூபா தான், ஆனால் கோழி உரைச்சி ஒரு கிலோ 400 ரூபா வருது, ஒரு மாதம் சாப்பிட்றத நான் இந்த இதுக்கு செலவழிக்க இயலாதுன்னு சொல்கிறா. ரெண்டாவது புள்ள சொல்லுது, உம்மா எனக்கு காய்ச்சலாக இருக்குது, நாங்கள் போய் மருந்து எடுப்போமான்னு சொல்லி. ஆனால் உம்மா சொல்கிறா, கொத்தமல்லியை வச்சு தண்ணியை குடிச்சு கொள்ளுவோம், மருந்து எடுக்க போகலாம், மருந்து எடுக்க போனால் 450 ரூபா செலவாகும், ஆனால் எனக்கிட்ட இருக்கிறது 350 ரூபா தான் இந்த மாதத்துக்கே செலவு செய்யன்னு சொல்லி. இப்போ மூத்த மகன் சொல்கிறான், அம்மா என் ஃப்ரெண்ட் எனக்கு ஒரு பைக் கொண்டாந்து தந்திருக்கிறாரு, அதை ஓடுறதுக்கு எனக்கு பெட்ரோல் அடிக்கிறதுக்கு எனக்கு காசு தாங்கன்னு சொல்லி. அப்போ அம்மா சொல்கிறாரு, எனக்கிட்ட இருக்கிறது 350 ரூபா தான், நான் உனக்கு பெட்ரோல் அடிக்கிறதுக்கு 50 ரூபா காசு கொடுத்தா மிச்சமுள்ள 300 ரூபா வச்சுக்கொண்டு எனக்கு மாதம் ஓட்டிக்கொள்ள இயலாதுன்னு சொல்லி. இப்போ இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் யாருன்னு சொல்லி புள்ளைகளுக்கு விளங்குது. அப்போ இப்போ புள்ளைகள் சொல்கிறாங்க, உம்மா இது சரி வாரது இல்லை, வாப்பாவை டிவோர்ஸ் பண்ணுவோம். இப்போ வழக்கு வைக்கிறாங்க. வழக்கு வச்சு வழக்கு நாள் வருது. இப்போ வழக்கு நாள் கிட்ட வர நேரம் இவர் ஃபுல் ஷேப். அப்பா வந்து அம்மாவுக்கு அடிக்கிறது இல்லை, ஏசுறது இல்லை, சண்டை பிடிக்கிறது இல்லை. இப்போ இன்றைக்கு நாளைக்கு வழக்குண்டு வார நேரம் இப்போ அம்மா வந்து பிள்ளைகளுக்கு 500 500 500 ரூபா கொடுக்குறாரு. இவர் பெட்ரோல் அடிச்சு கொள்றாரு, மருந்து எடுத்துக்கொள்றாரு. இப்போ ஃபுல்லாக அன்பை காட்டுறாரு, போலியான அன்பை காட்டுறாரு வழக்கு நாள் கிட்ட வரும்போது. இப்போ வழக்குக்கு போய் ஜட்ஜ் கேட்ட உடனே பிள்ளைகள்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு உம்மா அப்பா வேணுமான்னு சொல்லி. இப்போ அந்த நேரம் பிள்ளைகள் பார்க்குறாங்க, லாஸ்ட் வீக் எங்களுக்கு அப்பா காசெல்லாம் தந்தார், ஸோ உம்மா நாங்கள் அப்பா வந்து வேணும்னு சொல்லுவோம்னு சொல்லி. அப்போ திருப்பி என்ன செய்கிறாரு ஜட்ஜ், ரைட் ஓகே அப்பா வந்து எங்களோட இருக்க விட்டுறாங்க. ஆனால் திருப்பி வழக்கு முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததிலிருந்து திருப்பி பழையபடி அடிக்கிறது, ஏசுறது, உள்ளதெல்லாம் சுரண்டி எடுத்துக்கிட்டு போகிறத அப்பா செய்கிறத வழக்கமாக்கி கொள்கிறாரு. ஸோ திருப்பி திருப்பி கடன் வாங்குறாரு, திருப்பி திருப்பி நாங்கள் குடும்பம் கஷ்டத்துக்குள்ளே போகிறோம். இதுதான் இந்த எங்கட நாட்டுக்கு இதுவரையில் நடந்த விஷயம். உண்மையிலே அம்மான்னு சொல்கிறது எங்கட நாடு இதுவரையில் இந்த 70 வருஷமா எங்கட நாட்டை பரிபாலிச்சாக்கள் தான் இந்த கேடுகெட்ட அப்பா. உண்மையிலே இதுதான் எங்கட ஆட்சியாளர்கள்ட்ட குடும்பம். இந்த ஆட்சியாளர்களை நம்பி இந்த 76 வருஷமா இந்த நாட்டை பாரம் கொடுத்தவங்க தான் இந்த நானும் இந்த உங்களோட அம்மா அப்பாவும் நீங்களும். அதுதான் எங்களோட நாட்டு மக்கள். நாங்கள் இப்படி ஆக கீழ்மட்டத்தில் சொன்னால் தான் விளங்கும். அப்படி இல்லை டொலர் இத்தனை மில்லியன் இத்தனை ட்ரில்லியன் கடனில் இருக்கிறோம்னு சொன்னால் மக்களுக்கு அது எதுவுமே விளங்க போகிறது இல்லை. இந்த நாட்டை யார் வந்தாலும் கட்டி எழுப்பேல. என்னென்னு சொன்னால் சுரண்டி திங்கிறத வளமையாக்கி கொண்டுட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஒரு பார்லிமன்ற உறுப்பினருக்கு கிடைக்கிற சம்பளத்தை விட எத்தனையோ பல கோடி மடங்கு அவங்க இந்த எலெக்ஷனுக்காக செலவழிக்கிறாங்க. அவங்க அப்படி செலவழிக்கிறதுக்குரிய காரணம் என்னென்னா, அவங்களுக்கு தெரியும் இந்த 6 வருஷத்துள்ளுக்கு நாங்கள் செலவழிக்கிறதை விட பல கோடி எங்களுக்கு இந்த திருடி எடுத்துக்கொள்ளலாம், சம்பாதிச்சு கொள்ளலாம்ன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கிறதால தான் அவங்க இதை செய்கிறாங்க. ஸோ நாங்கள் நாட்டை காப்பாற்றுறா என்ன தெரியுமா செய்யணும்? இந்த குடும்ப தலைவனை நாங்கள் அடித்து விரட்டுறதுக்கு இந்த 3 புள்ளையில ஒருத்தர் ரெடி ஆகணும். செய்யணும், ஒரு புள்ள ரெடி ஆகணும். அம்மா இந்த அப்பாவை தூக்கி விரட்டுவோம், நான் இந்த குடும்பத்தை பாரம் எடுக்கிறேன்னு சொல்லி. ஸோ இதை பாரம் எடுக்கிறவனுக்கு பொருளாதாரத்தை பற்றி அறிவிரிக்கோணம், அவனுக்கு மூளை இருக்கோணம். என்னடா நாங்கள் ஜீரோல இருந்து தான் எழுப்ப போகிறோம் தெரியும். அப்போ எங்களோட நாடு இந்த நிலைமைக்கு வந்தது, இந்த பெட்ரோல் இல்லா போனது, மருந்துகள் இல்லா போனது, எல்லாம் இந்த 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 ஆட்சியாளர்கள் சுரண்டி தின்றது. சிலவை இந்த இந்த பொறுப்பெடுக்கக்கூடியவருக்கு ஒரு கொள்கை இருக்கோணம், ஒரு திட்டம் இருக்கணும், ஒரு தெளிவு இருக்கணும். நிச்சயமா இந்த பொறுப்பெடுக்கக்கூடியவர் வந்து அந்த கீழே பரம்பரையிலிருந்து வரக்கூடிய ஒருவராக தான் இருப்பார். செய்ய வேண்டிய முதலாவது வேலை, இந்த நாட்டுக்கே வினையாக இருந்த இந்த இந்த கேடுகெட்ட அப்பாவை இந்த இடத்திலிருந்து தூக்கி எறியணும். இப்போ இந்த அம்மாவோட எங்களுக்கு கடன் மிஞ்சிருக்குது. அப்போ இந்த கடனை மீட்டுறதுக்கு ஒரு மெத்தடை கண்டுபிடிக்கணும், புதிய வருமான மெத்தடுகளை கண்டுபிடிக்கணும், புதிய விதத்தில் சிந்திக்கக்கூடியவனா இருக்கணும். நாட்டை யார் பொறுப்பெடுத்தாலும் நாளையிலிருந்து சக்சஸ் ஆக்க முடியாது. தெரியும் தானே, இப்போ தேர்தலில் சொல்ற மாதிரி அந்த ஸ்பீடுக்கு வேலை நடக்காது. சொல்றாங்க தானே அரசு உத்தியோகத்தர்களோட மாத சம்பளத்தை 10,000 ரூபா கூட்ட போறோம்னு சொல்லி, அப்படி கூட்டினு சொல்லி நாட்டு பொருளாதார ரீதியில் முன்னேற போற இல்லை. அதையும் கடன் எடுத்து தான் செய்யணும். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் புதிய உற்பத்தி முறைகளை, புதிய பொருளாதார முறைகளை நாங்கள் கொண்டு வரணும். காலத்தோட தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கடனாக இல்லாமல் ஆக்கிக்கொள்ள ஏழும் ஆகும். இப்போ கடன் இல்லை, ஆனால் இன்னும் நாங்கள் கொஞ்சம் காலம் போனதுக்கு பிறகுதான் இப்போ அவனுக்கு ஏழுமாகும் இல்லாமல் போன வாகனங்கள் திரும்பி வாங்குறதுக்கு, அதுக்கு பிறகு காணி பூமி வாங்கி, அதுக்கு பிறகு தோட்டம் துறவுகள் வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாம் நாங்கள் நினைக்காத அளவுக்கு காலம் போகும். ஸோ இதுக்கு நீங்கள் இப்போ அடுத்த எலெக்ஷன் வார நேரமும் இதோட பிரச்சனை ஃபுல்லாக முடிஞ்சிருக்காது. திருப்பியும் நீங்கள் அந்த பழைய கேடு கெட்டவரோட சொற்களை நம்பி நீங்கள் திருப்பி அவங்களுக்கு ஓட் பண்ண போனீங்கன்னு சொன்னால், நான் இந்த ஒருத்தரை குறிப்பிட்டு சொல்ல இல்லை, பொதுவாக இந்த 76 வருஷமும் ஆட்சி செஞ்சவங்களை தான் சொல்கிறேன் நான். நீங்கள் என்ன செய்யணும், இப்போ இருக்கக்கூடிய ஒரு இளமான ஒரு நல்ல திட்டமுள்ள நல்ல கொள்கைகளை கொண்ட, சும்மா அந்த கதை மட்டும் உள்ள அவர் இல்லாமல் சரியான முறையில் செய்யக்கூடிய ஒருத்தரை நாங்கள் தெரிவு செஞ்சால் மட்டும்தான் எங்களுக்கு இதை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர இயலும்.
அதை நாங்கள் செய்யலைன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் காலம் போன நேரம் ஹாஸ்பிட்டலில் மருந்து இல்லா போகும். அந்த நேரம் மருந்து இல்லாமல் அவருக்கு சாக வேண்டி வரும். கடைசியில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல் மூன்றாவது ஆளுக்கும் மரணிக்க வேண்டி வரும். கடைசியாக திருப்பி பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி கேட்ட முதலாவதவருக்கும் மரணிக்க நேரிடும். கொஞ்சம் காலம் போகிற நேரம் இந்த நாடும் அம்மா என்று சொல்கிற இந்த நாடும் இல்லாமல் போயிடும். போக்குள்ள என்ன நடக்கும்? ஊருக்குள்ள இது மாதிரி ஒரு குடும்பம் இருந்தன்ற ஒரு ஞாபகம் மட்டுமே மிஞ்சிறத போல உலக மேப்லையும் இது மாதிரி ஒரு நாடு இருந்தேன்னு சொல்றதுக்குரிய அந்த நினைவுகள் மட்டுமே மிய வச்சு இந்த நாடும்
எதிர்காலத்தில் இல்லாமல் போகிறதுக்குரிய சான்சஸ் இருக்குது. காலப்போக்கில் உலகமே கதைப்பாங்க, ஒரு குடும்பத்தால் முழு நாடுமே இல்லாமல் போனேன்னு சொல்லி. யார் எங்கட சொத்துக்களை சுரண்டி எடுத்து அவங்க ஒரு குடும்பத்தை செஞ்சு கொண்டாங்களோ அந்த குடும்பம் வெளிநாட்டில் பெரிய வசதிகளோட அவங்க செஞ்சதுக்களை நினச்சி கதைச்சி சிரித்து கொண்டு இருப்பாங்க. ஆனால் எங்களுக்குன்னு சொல்லி ஒரு நாடு இல்லவே இல்லாமல் போயிடும். ஸோ எலெக்ஷனில் நல்லா சிந்திச்சு ஒழுங்கான முடிவெடுங்க. நான் இவங்களுக்கு கொடுங்க அவங்களுக்கு கொடுக்க வானான்னு சொல்ல இல்லை.
இந்த எலெக்ஷனில் பரம்பரை பரம்பரையாக நாங்கள் அந்த கட்சி இந்த கட்சின்ற மனப்பாங்க விட்டு நாட்டை செய்யக்கூடிய ஒருத்தருக்கு ஓட் பண்ணுங்கள்.